Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை நீதிமொழிகள் 22வது அதிகாரம் 4வது வசனம். Proverbs chapter 22 verse 4. தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம். The reward for humility and fear of the Lord is riches and honor and life. Hallelujah. வேதவசனம் சொல்கிறது, நீங்க தாழ்மை உள்ளவர்களாக வாழ்கின்ற பொழுது, கர்த்தருக்கு பயந்து வாழ்கின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கையில ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனும் நிறைந்து காணப்படும் என்று கர்த்தர் உங்களை பார்த்து வாக்கு பண்ணுகிறார். அப்போ நீங்க கர்த்தருக்கு பயந்து நீங்க வாழ்கின்ற பொழுது கர்த்தர் உங்களுக்கு ஞானத்தினால உங்களை நிரப்பி, கர்த்தர் உங்களை எல்லாருடைய கண்களுக்கு முன்பதாக கர்த்தர் உங்களை மகிமைப்படுத்துவார். நீங்க கர்த்தருக்காக அநேக காரியங்களை நீங்க சாதிக்க முடியும். நீங்க தாழ்மை உள்ளவர்களாக நீங்க இருக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களுக்கு உயர்வுகளை கொடுப்பார், ஆசீர்வாதத்தை கொடுப்பார். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து பயந்து பாவத்தை விட்டு விலகி கர்த்தருக்காக நீங்க வாழ்கின்ற பொழுது கர்த்தர் உங்களுக்கு ஜீவனை தருவார். நீங்க நீடித்த ஆயுஷ் நாட்களாக வாழ்கிறதுக்கு கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தர் உங்களுக்கு அநேக நாள் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கட்டளையிட்டு கர்த்தர் உங்களை வழி நடத்தி கர்த்தரே உங்களுக்கு எல்லாவற்றையும் செய்து தருவார். அப்போ நீங்க தாழ்மை உள்ளவர்களாக வாழ்கின்ற பொழுதும் கர்த்தருக்கு பயந்து பாவத்தை வெறுத்து கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நீங்க வாழ்கின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஐஸ்வர்யத்தை நீங்க பார்ப்பீங்க, உங்க வாழ்க்கையில நீங்க மகிமையை பார்ப்பீங்க. நீங்க நீடித்த ஆயுஷ் நாட்களாக கர்த்தர் உங்களை திருப்தி அடைய செய்வார். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நம்ம வாழணும். இந்த உலகத்துல இருக்கிற சில காரியங்களுக்காக நம்ம ஓடிக்கொண்டே இருக்கக்கூடாது. நம்ம கர்த்தருக்காக ஓடுகிற நாட்கள் வெகு விரைவில் வர வேண்டும். நம்ம கர்த்தருக்காக ஓடணும். நமக்காக ஓடி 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 நம்ம ஒரு பெரிய ஐஸ்வர்யவானா மாறிடலாம், நம்ம பயங்கரமா பேர் பெற்றலாம் சொல்லி நினைக்கலாம். ஆனா ஒரு நாள் வரும் பொழுது எல்லாமே அது ஒன்றும் இல்லாம போயிடும். அப்படிதானே? இன்னைக்கு ஒரு பெரிய செலிபிரிட்டி இருக்கிறாங்க, இல்லை ஒரு பெரிய பொலிட்டிக்கல் பவர்ல இருக்கிறாங்க அப்படின்னா எல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அவங்களுடைய பேரே நிறைய பேருக்கு மறந்து போயிடுது. அதுதான் இந்த உலகத்துல நிறைய காரியங்கள் நடக்குது. அப்போ நீங்க தாழ்மை உள்ளவர்களாக, எப்பொழுதுமே தாழ்மை உள்ளவர்களாக இருந்து கர்த்தருக்கு பயந்து கீழ்ப்படிந்து வாழ்கிறவர்களாக நீங்க இருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களை உயர்த்தி கொண்டே இருப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கொண்டே இருப்பார். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை மகிமைப்படுத்தி கொண்டே இருப்பார். நீங்க போகிற இடங்கள் எல்லா இடங்களையும் கர்த்தர் உங்களோட கூட இருந்து உங்களை பாதுகாப்பார், உங்களை வழி நடத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். அப்போ தாழ்மையுள்ள ஒரு வாழ்க்கை, கர்த்தருக்கு பயந்து கீழ்ப்படுகிற ஒரு வாழ்க்கை வாழுங்க.
நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தாவே, பிள்ளைங்க ஆண்டவரே ஏசப்பா உமக்கு பயந்து ஆண்டவரே எல்லா பாவங்களையும் விட்டு விலகி மனம் திரும்பி ஆண்டவரே இந்த நாள்ல ஆண்டவரே ஏசப்பா உங்களுக்கு கீழ்ப்படிவோன்னு சொல்லி ஆண்டவரே ஒப்பு கொடுக்குறாங்க. நீங்க பிள்ளைங்க வாழ்க்கையை ஆசீர்வதிங்க, எல்லா தேவைகளையும் சந்திங்க, பிள்ளைங்களை உயர்த்துங்க, பாதுகாத்துக்கோங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். எப்பொழுதும் தாழ்மையாக இருங்க, கர்த்தருக்கு பயந்து கீழ்ப்படிந்து வாழுங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்துவார். God bless you. Have a blessed day.